வணக்கம், என் பேர் S Lavanya. பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டர் ரிலீஸ் ஆகி, ஓடிடி ரிலீஸ் ஆகி, இப்போ யூடியூப் சேனல் ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. நித்திகா அப்படிங்கிற ஒரு ஏஞ்சல், ஸ்பிரிட் ஏஞ்சல் இருக்காங்க. அவங்க வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏஞ்சலா இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்காக ஒரு ப்ரேயர் ஒன்று போட்டிருந்தேன். அந்த ப்ரேயர்ல உங்களோட கமெண்ட்ஸ் வந்திருக்கு, அதுக்கு ரிப்ளை கொடுக்க போறேன். அது இல்லாம இந்த நித்திகா ஏஞ்சல் அப்படிங்கிறவங்களை பத்தி அடுத்த ஒரு வீடியோ சொல்ல போறேன். அதுல அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ், எப்படி நம்ம கும்பிடணும், அவங்கள வழிமுறை பண்ணக்கூடிய ஒரு விதம், அதை நான் சொல்ல போறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இனிமே போற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க யாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் அவங்களுக்கு இந்த சேனலையோ இந்த வீடியோவோ நீங்க ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பலனா இருக்கும். இப்ப கமெண்ட்ஸ்ல நீங்க கேட்டிருக்க டவுட்ஸ் நித்திகா ஏஞ்சல் பத்தி அதை கொஞ்சம் பார்த்துடலாம். Ramya Nakkeeran eight six nine one அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க கமெண்ட்டு, நித்திகா ஏஞ்சல்ஸ்னால லைஃப் மாறி இருக்கா, ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு விஷயத்த நம்பினால தான் நான் அந்த விஷயத்த வந்து ஒரு ப்ரேயரா போட்டு அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கு ஒரு எடிட்டை போட்டு ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன் எனக்கே நான் வச்சுக்க தெரியாதா? அந்த ஒரு மந்த்ரா, நித்திகா அம்மையாரை நம்ம எப்படி வணங்கணுங்கிற அந்த ஒரு மந்திரத்தை கொடுத்துருக்குறேன். ஸோ அதை நீங்கள் டெய்லி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு பணம் பெருகும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். சரிங்களா? இப்போ நித்திகா ஏஞ்சல்னால லைஃப் மாறி இருக்கா ப்ளீஸ் யாராவது சொல்லுங்க அப்படின்னா, யாருக்காவது அது வந்து ஒர்க் ஆயிருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் தான் நீங்க அது வந்து ஒரு சாமியை கும்பிடுவீங்களா? இத்தனை நாள் சாமி அப்படிதான் கும்பிட்டுட்டு இருந்தீங்களா? அப்போ நீங்க அவ்வளவு சீக்கிரம் எதையும் நம்ப மாட்டீங்க. நீங்க ஒரு விஷயத்த நம்பாம இருக்கும்போது அந்த விஷயம் எப்படிங்க உங்களுக்கு நடக்கும்? ஃபர்ஸ்ட் எந்த ஒரு கடவுளா இருந்தாலும் அதை நம்பணும். அவங்க இவங்களுக்கு பண்ணியிருக்காங்களா அவங்களுக்கு பண்ணியிருக்காங்களா அந்த கணக்கெல்லாம் நம்ம எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம மனசார நம்பினாலே எந்த தெய்வமா இருந்தாலும் எந்த பிரபஞ்சமா இருந்தாலும் நம்மளுக்கு கண்டிப்பா வழி காட்டுவாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்சர். ரெண்டாவது, என்னுடைய வீடு கட்ட நித்திகா தேவதை எனக்கு உதவி செய்ய வருகிறார். நித்திகா தேவதைக்கு கோடான கோடி நன்றி நன்றிகள். Murugan Sai fourteen sixty four சொல்லியிருக்காரு. ஆஹ் நித்திகா தேவதை என்ன கொத்தனாரா வேலை செய்யறாரா இல்லை வந்து சித்தாலா வேலை செய்யறாங்களா? ஏங்க, இவங்க பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். நீங்க பணத்தை தான் கேட்கணும். அதுவும் கேட்கக்கூடிய ஒரு முறை இருக்கு. வீடு கட்டுறதுக்கு எனக்கு நித்திகா தேவதை வந்து ஹெல்ப் பண்றாங்கன்னா அவங்க சட்டி இதெல்லாம் வந்து தூக்கி சித்தாள் வேலையெல்லாம் பார்க்க முடியாது. உங்களுக்கு அங்க என்ன தேவை அதை நீங்க மென்ஷன் பண்ணிருக்கீங்களா? அவங்க கமெண்ட்லயே நீங்க கிளியரா இதுதான் வேணுங்கிறத மென்ஷன் பண்ணி கேட்காம இருக்கும்போது, உங்களுக்கு கேட்கவே தெரியலன்னும் போது அவங்க எப்படிங்க உங்களை வந்து சூஸ் பண்ணி கொடுப்பாங்க? நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத இப்ப நீங்க வந்து ஹோட்டலுக்கு போறீங்க, எனக்கு இட்லி வேணும், சாம்பார் வேணும், மசால் தோசை வேணும் அப்படிங்கிறத நீங்க ஆர்டர் பண்ணாதான் அதை கரெக்டா அவங்க கொண்டு வந்து கொடுப்பான். அங்க வந்து எனக்கு வயிறு நிறையறதுக்காக எனக்கு சாப்பாடு கொண்டு வா அப்படின்னு நீங்க அந்த சர்வர்கிட்ட சொன்னீங்கன்னா, ஆ சரி சொல்லுங்க சார் அப்படின்னு தான் சொல்லுவான். நீங்க மறுபடியும் எனக்கு வயிறு நிறைவதற்காக எனக்கு சாப்பாடு கொண்டு வா, ஆ சொல்லுங்க சார் அப்படின்னு தான் அவன் சொல்லுவான். அடுத்தது நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான். புரியுதுங்களா? ஸோ நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம தெளிவா கேட்கணும். அடுத்தது Abirami Munisamy Abirami Munisamy sixty two forty nine அப்படிங்கிறவங்க என்ன கேட்டிருக்காங்க, Nithika angel thank you very much for abundance, wealth and blessings, I love you அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகே, சந்தோஷம். அபுண்டன்ஸு, வெல்த்து, பிளெஸ்ஸிங் எல்லாமே எனக்கு நித்திகா வந்து கொடுக்கணும், நான் வந்து நித்திகாவை ரொம்ப விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதி முன்னாடி இருந்த ரெண்டு கமெண்ட்டை விட இது கொஞ்சம் தேவையில்ல. ஆனால் இதுலேயும் கிளியர் மெசேஜ் இல்லையே. ஒரு அபுண்டன்ஸ், ஒரு வெல்த்து, ஹெல்த்து, பிளெஸ்ஸிங் எல்லாம் கொடுக்குறாங்க ஓகே அப்படின்னு ஒரு மேலோட்டமாக நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் இவங்க பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தேவதை. அப்போ நீங்கள் அந்த பணம்ங்கிற வேர்டை யூஸ் பண்ணி என்ன வேணுங்கிறத கரெக்டாக சொல்லணும். அடுத்தது Sai S I S twenty three அப்படிங்கிறவர், Nithika I need health and wealth please. இது என்னங்க, ஹோட்டலில் ஒரு மசால் தோசை அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு கடவுள்கிட்ட, ஒரு சாமி கிட்ட, ஒரு ஹையர் பவர் கிட்ட நம்ம எப்படிங்க பேசுவோம் வேண்டி விரும்பி? Nithika I need health and wealth please அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. இன்னொருத்தர் பிரேமார் அப்படிங்கிறவங்க, ஸ்பிரிட் நித்திகா எனக்கு ஃபைவ் லேக்ஸ் வேண்டும், நன்றி அம்மா. இந்த மாதிரி கூட கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு. ஓகே, கொஞ்சம் சோபரா ஹம்பிளா அவங்க கேட்டிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து என்ன பேருன்னா Ramasamy Ramasamy thirty one ninety two அப்படிங்கிறவர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் போட்டிருக்கிறாரு. என்னன்னா அந்த நித்திகாவோட அந்த மந்திரம் சொன்னோம் இல்லையா, அதை கமெண்ட்ல போட்டிருக்காரு. Please help me seventy five lakh, thank you spirit Nithika. என்ன please help me seventy five லேக்னா help me அப்படின்னு சொல்லக்கூடாது, ப்ளீஸ் கிவ் மீன்ல சொல்லணும். அது செவன்டி ஃபைவ் லேக்ஸ். அந்த செவன்டி ஃபைவ் லேக்ஸ் என்ன அப்படின்னா கடன் வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்னன்னா ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கடன் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் கடனை நம்ம கழிக்கணும், அப்புறம் தான் நம்ம மணி அட்ராக்ஷன் பண்ணணும். மணி அட்ராக்ஷனுங்கிறது வேற, கடன் கழிக்கிறதுங்கிறது வேற. இது நெகட்டிவ், அது பாசிட்டிவ். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு புரிதல் வேணுமில்ல நம்மளுக்கு. ஒரு கடன் இருக்குன்னா நீங்க எப்படி பணத்தை அட்ராக்ட் பண்ணுவீங்க? அந்த கடன் கழியறதுக்கு தான் நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும், சரிங்களா? இப்ப அந்த கடனை கழிச்சு கொடுங்கன்னு வேணா நீங்க கேட்கலாம்.
மணி அட்ராக்ஷன்ன்றது வேற. பணத்தை எனக்கு கொடுன்னு சொல்லி சொல்லும் போது அந்த நிலை வந்து உங்களுக்கு எப்படி இருக்கணும்னா, நீங்க மைனஸ்ல இருக்கக்கூடாது, கடன்ல இருக்கக்கூடாது. நார்மலா இருக்கிற நிலையில நீங்க வந்து மணி அட்ராக்ஷன் பண்ணலாம். ஆனா கடன் இருக்கிற நிலையில நீங்க அது வந்து நெகட்டிவ்ல இருக்கீங்க, அதை வந்து பாசிட்டிவ் ஆக்கணும். அப்போ அந்த கடனை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு தான் நீங்க கேட்கணுமே தவிர, அந்த கடன்ற வார்த்தையே இல்லாம அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு தான் நம்ம பேசணுமே தவிர, இந்த ஒரு மைனஸ் நிலையில இருந்து பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியாது. இந்த ஒரு தெளிவு வேணும். ஸோ செவன்டி ஃபைவ் லேக்ஸ் அவர் கேட்டிருக்கிறாரு. ஒரே ஒரு தடவை வந்து நித்திகாவோட மந்திராவை சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கமெண்ட் போட்டிருக்காரு. நித்திகா நன்றி, எனக்கு ப பண உதவி செய்ய வேண்டும், எழுபத்தஞ்சு லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டு நாள் கழிச்சு அந்த எழுபத்தஞ்சு லட்சம் வரலையாம். அவர் என்ன தெரியுமா கமெண்ட் போட்டிருக்காரு? அப்புறம் இருங்க படிக்கிறேன் ஒரு நிமிஷம். ஸ்பிரித்திகா sorry spirit Nithika don't like me, she don't want blessing me, thank you spirit Nithika. Okay, இன்னொரு மெசேஜ் போட்டிருந்தாரு, ரொம்பவே மோசமாக இருந்தது, அதனால அதை டெலீட் பண்ணிட்டேன். Because இவரோட புரிதல் இல்லாமல் அவர் ஒரு நெகட்டிவாக இருக்காரு. ஸோ அதை அடுத்தவங்களை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. என்ன நித்திகா சீட்டிங், நித்திகா நித்திகா வந்து சீட்டிங் பண்ணுறாங்க, thank you Nithika அப்படின்னு போட்டிருந்தாரு. ஸோ எனக்கு அதை படிக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருந்தது. ஸோ அந்த ஒரு எனர்ஜி உங்களுக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் அதை வந்து டெலீட் பண்ணிட்டேன். என்னன்னா பாருங்க எப்படி இருக்காங்க மக்கள், எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் கடன் ஆகுற வரைக்கும் நீ என்ன பண்ண? உன்னோட தவறுனால நீ எழுபத்தஞ்சு லட்சம் கடன் பண்ணி வச்சிருக்கிற. ஒரு வரவுக்கேற்ற செலவு தானே பண்ணணும். வரவுக்கு மீறி ஒரு செலவு, ஒரு ஆடம்பர செலவு இவ்வளவுதான் வருதுன்னு நீ இவ்வளவு செலவு பண்ணினா உனக்கு கடன் வராம என்ன வரும்? அப்போ உன்னோட ஏதோ தவறுனால்தான் நீ இந்த ஒரு நிலையில இருக்க அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் அந்த ஒரு நிலைக்கு மன்னிப்பு கேட்க வேண்டாமா? ஒரு பெரிய ஒரு ஏஞ்சல் கிட்ட போய் இப்படிதான் திட்டுவீங்களா? Nithika don't like me, don't blessing me. தயவு செஞ்சு இந்த மாதிரி கமெண்ட்ல வந்து இந்த மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நெகட்டிவா இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஏஞ்சலை பத்தி உங்களுக்கு நெகட்டிவா இருக்குன்னா keep it with you. Don't spread this kind of negativity in the public. ஏன்னா எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயம் வேணும், ஒரு கஷ்டத்துல தான் இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு ஆதரவு கிடைச்சிடாதா அப்படின்னு ஏதோ வீடியோவை பார்த்தாவது ஏதாவது கற்றுக்கிட்டு பண்ணலாம், இல்லை ஏதோ ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். இந்த ஸ்பிரிட்ஸ் மேலேயும் ஐ மீன் ஸ்பிரிட் ஏஞ்சல்ஸ் மேலேயும் ஒரு நம்பிக்கை வச்சு அவங்களோட ஒரு உணர்வுகளை அவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டு அவங்க வந்து கமெண்ட்ல வராங்க. அப்போ வரும்போது இந்த மாதிரி நெகட்டிவா படிச்சா அவங்களுக்கும் அது ஒரு நிராசையா போயிடாதா? நம்மளால முடிஞ்சா ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும், இல்லைன்னா கம்முன்னு இருக்கணும்.
அட்லீஸ்ட் அவங்களோட அந்த ஒரு பாசிட்டிவிட்டியாவது அவங்களுக்கு தங்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள், பட் இந்த மாதிரி பிரபஞ்சத்தை பத்தி எழுதுறது, ஏஞ்சல்ஸ் பத்தி எழுதுறது ஏன்? இன்னொருத்தர் வந்து என்னன்னா ஜபா கிறிஸ்டியா அப்படின்னு இருக்கவங்க கேட்டிருக்காங்க, எனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் தேவை இருக்கிறது, இன்று எனக்கு இருபது லட்சம் ரூபாய் தேவை, வங்கி கடன் பிரச்சனை, மாற்றுங்கள், நகை எடுத்து கொடுக்கணும், தப்பி நிற்க முடியாது. இன்னைக்கே வேணும்னு எப்படிமா ஒரு ஏஞ்சல்கிட்ட கேக்குறீங்க? நீங்க பேசுற அந்த விதம் ஒரு ஹையர் செல்ஃப், ஹையர் எனர்ஜி. அப்ப அந்த ஹையர் எனர்ஜி கிட்ட நம்ம பேசி நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கே நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். என்ன பக்கத்து வீட்டுக்காரங்களா, ஏங்க இந்த கொஞ்சம் பாத்திரத்தை கொஞ்சம் எடுத்துன்னு நீங்க வைங்கன்னு சொல்லி சொன்னாக்க உடனே அவங்க டக்கு டக்குன்னு எடுத்துன்னு வந்து வைக்கிறதுக்கு. அப்ப அவங்க நம்மளோடத புரிஞ்சு அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்காதா? இன்னைக்கே எனக்கு இருபது லட்சம் வேணும்னா எப்படிங்க பாசிபிள்? ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இந்த தேவதைகளை வந்து வணங்கும் போது, அவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் பாசிட்டிவா நம்ம பேசுறதுக்கு பழகிக்கணும். இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிட் கைட்ஸ் கிட்ட நம்ம எப்படி பேசணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்க பார்த்து கூட கொஞ்சம் புரிதல் வரும் உங்களுக்கு. இது வந்து சின்ன ஒரு விஷயமா நம்ம கேட்குற ஒரு சின்ன அமௌண்ட்னா டக்குன்னு அவங்களால கொடுத்துட முடியும். ஒரு பெரிய அமௌண்ட் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நீங்க ஒரு பக்கத்து வீட்டில் போயிட்டு ஏமா இந்த மாதிரி காய்கறி வாங்கணும், சேஞ்ச் இல்லை ஒரு பத்து ரூபா கொடுன்னு அந்த அம்மா டக்குன்னு கொடுத்துருவாங்க. அதே அம்மாட்ட போயிட்டு எனக்கு ஒரு பத்து லட்சம் வேணும்னு அவங்க கொடுப்பாங்களா? என்ன, எதுக்கு, ஏன்? நீங்க பேங்க்குக்கு போனீங்கன்னா எத்தனை விஷயம் நீங்க டாக்குமெண்டேஷன் பண்ண வேண்டியது இருக்கு. அது மாதிரிதான். சரி, இந்த கமெண்ட் மூலியமா உங்களுக்கு ஏதாவது படிக்கிறதுக்கு கிடைச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்க, இந்த மாதிரி வீடியோஸை நான் உங்களுக்காக கிரியேட் பண்றேன். ஓகே, நன்றி. Thank you so much. Friends, family members, தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். எனக்கும் என் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றதுக்கு உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி.